அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, விவசாயம் சம்பந்தப்பட்ட சொல் சாகுபடி. சாகுபடி. ஐந்து, கீழிருந்து மேல். கேசம். கேசம்னா முடி. மூ மட்டும்தான் போடணும், டி இருக்கு. அப்புறம் ஐந்து, வலமிருந்து இடம். பணத்தட்டுப்பாடு. பண டேஷ் பண முடை. மூ இருக்கு, டை தான் போடணும், முடை. அப்போ ரெண்டு, மேலிருந்து கீழ். நாவலாசிரியரின் சமீபத்திய டேஷ் விருது பெற்றது. நாவலாசிரியரின் சமீபத்திய படைப்பு. படை இருக்கு, இப்பு படைப்பு. மூன்று, இடமிருந்து வலம். பாரதிதாசனின் அடைமொழி பாவேந்தர். நான்கு, மேலிருந்து கீழ். காட்டில் மிருகங்களை டேஷ் ஆடும். வேட்டை ஆடும். வே இருக்கு, இட்டை வேட்டை ஆடும். எட்டு, இடமிருந்து வலம். பல அல்ல. பல அல்லன்னா சில. சில போடணும். பத்து, கீழிருந்து மேல். கோவில் கருவறையில் இருக்கும் கடவுள் உரு. மூலவர். மூ ல வை போடணும், இரு இருக்கு, மூலவர். அப்புறம் ஆறு, இடமிருந்து வலம். ராட்டினம். ராட்டினம்னா லாஸ்ட் எழுத்து டைல முடியுது. சகடை. ச க டை சகடை. ஒன்பது, வலமிருந்து இடம். இனிமை வேறு சொல் மது டேஷ். மதுரம். ர இம்மு தான் போடணும், மதுரம். ஏழு, மேலிருந்து கீழ். இந்த விலங்குக்கு இரவில் கண் டேஷ் தெரியாது. இந்த விலங்குக்கு இரவில் கண் தெரியாது. எந்த விலங்குக்கு? கரடி. கரடி. டீ மட்டும்தான் போடணும், கரடி. பனிரெண்டு, இடமிருந்து வலம். சடுகுடு. சடுகுடுன்னா கபடி. கபடி கபடி. ஆறு, மேலிருந்து கீழ். ஊதியம். ஊதியம்னா ச இம் ப இருக்கு, ல இம் போடும், சம்பளம். பதிமூன்று, மேலிருந்து கீழ். முடவன் டேஸ் இத்தேனுக்கு ஆசைப்படலாமா? முடவன் கொம்பு தேனுக்கு.
கோ இம் பு இத்தேனுக்கு ஆசைப்படலாமா? அப்புறம் பதினைந்து வலம் இருந்து இடம். பரம்பரை. பரம்பரைனா வம்சம். வ இம் வ இம் ச இம் இருக்கு, வம்சம். பதினைந்து மேலிருந்து கீழ். எல்லை. எல்லை அப்படின்னா வரம்பு. வ இருக்கு, ர இம் பு வரம்பு. பத்தொம்போது வலம் இருந்து இடம். தேர்வுக்கு படித்தே டேஷ் வேண்டும். தேர்வுக்கு படித்தே தீர வேண்டும். தீ மட்டும் போடணும், ரா இருக்கு, தீர வேண்டும். இருபத்தி ஒன்று மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் இருபத்தொன்று. மக்கள் டேஷ் கணக்கெடுப்பு துவங்கியது. மக்கள் தொகை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கியது. இருபத்தி மூணு இடமிருந்து வலம். சிரிப்பு. சிரிப்புன்னா என்னது? இன் பூ இன் நகை, புன்னகை. பதினேழு மேலிருந்து கீழ். பதினேழு குளிர் ஜுரத்தை குறிப்பது சரியாக இல்லை. குளிர் ஜுரத்தை குறிப்பது அது சரியாக இல்லையாமே. சரி, அப்புறம் பார்ப்போம். பதினெட்டு வலமிருந்து இடம். தோல். தோல்னா புஜம். பூ இருக்கு, ஜ இம் புஜம். அப்போ பதினேழு மேலிருந்து கீழ். குளிர் ஜுரத்தை குறிப்பது சரியாக இல்லை. குளிர் ஜுரத்தை குறிப்பது ஜன்னி. ஜ இருக்கு, இன்னு இருக்கு, நீ மட்டும் நடுவில் போடணும், ஜன்னி. அப்புறம் பதினான்கு இடமிருந்து வலம். மேடு எதிரானது. மேட்டுக்கு பதி எதிரானது பள்ளம். ப இல் இம் பள்ளம். பதினாறு கீழிருந்து மேல். கொடையாளி. கொடையாளினா வள்ளல். கொடையாளினா வள்ளல். வ இல்லு இருக்கு, ல இல் வள்ளல். இருபது இடமிருந்து வலம். எம்ஜிஆர் நடித்திருந்த திரைப்படம் டேஷுக்கு தலை வணங்கு. டேஷுக்கு தலை வணங்கு. நீதிக்கு தலை வணங்கு. நீதிக்கு தலை வணங்கு. இருபது கீழிருந்து மேல். சாரி இருபத்தி நான்கு. இருபத்தி நான்கு கீழிருந்து மேல். மனைவி சொல்லே டேஸ். மனைவி சொல்லே மந்திரம். ம இந்தி இம் மந்திரம். இருபத்தி ரெண்டு மேலிருந்து கீழ். திருடன் ஹிந்தியில் ஜோர்.
ஜோ ஜோர். இருபத்தி நான்கு வலமிருந்து இடம். இருமாப்பு. மா இருக்கு, மத இர் இப் பூ இருக்கு, மதர்ப்பு. அப்புறம் பதினொன்று இடமிருந்து வலம். குழு. ஆங்கிலத்தில் குழுன்னா கேங்கு, கே இங் கேங்கு. பதினொன்று மேலிருந்து கீழ். மானக்கேடு. மானக்கேடு கே இருக்கு, இம் இருக்கு, நடுவில் கே வ ல இம் கேவலம். அப்புறம் இது என்னது? ஒன்று மேலிருந்து கீழ். வாக்குக்கு எதிரானது சா இருக்கு, சாபம். சாப இம் சாபம். இன்றைய kurukezhuthu புதிர் எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம். சிரிப்பு புன்னகை எழுதிட்டோம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம் இருமாப்பும் எழுதிட்டோம், எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதியாச்சு. கீழிருந்து மேல் அனைத்தையும் எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.